அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மிக முக்கியமான ஒரு தகவலை தான் பார்க்க போகிறோம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் ஞானத்தின் வடிவானவர். இவரை வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் நமக்கு கிடைக்கும். முருகனை வழிபடுவதும் வேலை வழிபடுவதும் மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாகவே இருக்கிறது. முருகப்பெருமான் சிவசக்தி இணைந்த உருவாக கருதப்படுவதால் முருகனை வணங்கினால் சிவசக்தியை வணங்கிய பலனை பெற முடியும். முருகனுக்குரிய மிக முக்கியமான விரதம் சஷ்டி விரதம். முருகப்பெருமானுக்காக இருக்கக்கூடிய இந்த சஷ்டி விரதம் மிகவும் சக்தி வாய்ந்தது. மாதந்தோறும் இந்த சஷ்டி விரதம் வந்தாலும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சஷ்டி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த சஷ்டி விரதத்தை நாம் எப்பொழுது மேற்கொள்ள வேண்டும், எப்படி இந்த விரதத்தை தொடங்க வேண்டும் என்பதை பத்தின பல முக்கியமான தகவல்களை தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதனால பதிவை பார்க்கறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த பதிவானது உங்களுக்கு மிகவும் பயனளிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ஸ்ல ஓ முருகா போற்றி அப்படின்ற திருமந்திரத்தை டைப் பண்ணிடுங்க.
ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
உலகம் முழுவதும் கந்த சஷ்டி விழா கொண்டாடப்பட்டாலும் திருச்செந்தூரில் நடைபெறும் கந்த சஷ்டி விழா மிக முக்கியமானதாகும். இது குரு பரிகார தலமாகவும் விளங்குவதால் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் செவ்வாய் மற்றும் குரு பகவான் ஆகிய கிரகங்களின் அருளை நம்மால் பெற்றிட முடியும். அதோடு அந்த முருகப்பெருமானின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சிவபெருமானுக்கு எட்டு விதமான விரதங்கள் கடைபிடிக்கப்படுவதைப் போலவே இந்த முருகப்பெருமானுக்கு மூன்று விதமான விரதங்களும் கடைபிடிக்கப்படுகின்றன. தைப்பூசம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் என பல விழாக்கள் முருகனுக்குரிய விரத நாட்களாக இருந்தாலும் முருகப்பெருமான் நவ கிரகங்களில் செவ்வாய் கிரகத்திற்குரிய அதிபதி என்பதால் செவ்வாய்க்கிழமையில் இருக்கும் வார விரதம், மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திரத்தில் வரும் கார்த்திகை விரதம், சஷ்டி திதியில் கடைபிடிக்கப்படும் திதி விரதம் ஆகிய மூன்றும் முருகனுக்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களாகும். இவற்றில் அதிகமாக பக்தர்களால் கடைபிடிக்கப்படும் விரதம் சஷ்டி விரதம்தான். மாதந்தோறும் வரும் சஷ்டி திதிகளில் விரதம் இருந்தாலும் ஐப்பசி மாதத்தில் வரும் சஷ்டி திதியில் இருப்பது மிகவும் சிறப்புக்குரியது. முருகப்பெருமான் ஆறு நாட்கள் போர் செய்து சூரனை வதம் செய்து வெற்றி கொண்டது ஐப்பசி மாத சஷ்டியில் என்பதால் இந்த மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமையில் துவங்கி சஷ்டி திதி வரையிலான ஆறு நாட்கள் பக்தர்கள் விரதம் இருப்பார்கள்.
சஷ்டியில் விரதம் இருந்தால் நிச்சயமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் மட்டுமின்றி திருமணம், வேலை, நல்ல வாழ்க்கை, தொழில், வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்க என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சஷ்டி விரதம் இருந்தால் முருகப்பெருமான் அவர்களின் வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். இதனால் கந்த சஷ்டி விழா உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து கோவில்களிலுமே கோலாகலமாக கொண்டாடப்படும். இருந்தாலும் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து வெற்றி கொண்ட தலம் திருச்செந்தூர் என்பதால் திருச்செந்தூரில் நடக்கும் கந்த சஷ்டி விழாவும் சூரசம்ஹார நிகழ்வும் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த ஆண்டு கந்த சஷ்டி விழா நவம்பர் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை துவங்குகிறது. அன்றைய தினம் அமாவாசை என்றாலும் பகல் மூன்று முப்பது மணி வரை மட்டுமே அமாவாசை திதி உள்ளது. அதற்கு பிறகு பிரதமை திதி துவங்கி விடுகிறது. இதனால் சஷ்டி விரதம் இருக்கும் பக்தர்கள் நவம்பர் பதிமூன்றாம் தேதியே காப்பு கட்டியோ அல்லது காப்பு கட்டாமலோ இந்த சஷ்டி விரதத்தை துவங்கி விடலாம். நவம்பர் பதிமூன்றாம் தேதி துவங்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி வரை கந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கப்பட உள்ளது. நவம்பர் பதினெட்டாம் தேதி சூரசம்ஹார விழாவும் நடைபெற உள்ளது. கந்த சஷ்டி விரதம் இருக்கும் பக்தர்கள் நவம்பர் பதிமூன்றாம் தேதி அதிகாலை எழுந்த நீராடி வீட்டில் விளக்கு ஏற்றி குலதெய்வத்தை வழிபட்டு விட்டு பிறகு விநாயகரை வழிபட வேண்டும். அதன் பிறகு முருகப்பெருமானின் படத்திற்கு மலர்களை சூட்டி விரதத்தை துவங்க வேண்டும். கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டில் இருந்தபடியோ விரதத்தை மேற்கொள்ளலாம். கோவிலுக்கு சென்று விரதம் இருப்பவர்கள் வீட்டில் குலதெய்வத்தையும் வேண்டிவிட்டு பிறகு கோவிலுக்கு சென்று விரதத்தை துவங்கலாம். கந்த சஷ்டியின் ஆறு நாட்களும் விரதம் இருந்து தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய வேண்டும். சூரசம்ஹார நாளில் மாலையில் சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு முருகனை தரிசித்த பக்தர்கள் தங்களின் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். சஷ்டி விரதம் இருந்தால் நம் உள்ளத்தில் இறைவன் குடிக்கொள்வான் என்று சொல்வார்கள். ஐப்பசி மாதத்தில் சுக்கிலபட்சத்தில் வரும் பிரதமை தொடங்கி சஷ்டி வரை ஆறு தினங்கள் விரதம் இருக்க வேண்டும். இந்த ஆறு நாளும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கடைசி நாளான ஒரு பொழுதிலாவது விரதத்தை கடைபிடிக்கலாம். அன்றைய தினம் முருகனை தரிசனம் செய்து வழிபட்டால் எதிரிகளின் தொல்லை நீங்கும், நோய் நீங்கும், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், துன்பங்கள் துயரங்கள் நீங்கும். அன்றைய தினம் மௌன விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பகலில் உறங்காமல் கந்தனின் சரித்திரங்களை கேட்க வேண்டும். திருமுருகாற்றுப்படை, கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் ஆகியவற்றை படித்து கந்த புராணமும் படிக்க வேண்டும். அன்றைய தினம் மௌன விரதம் அனுஷ்டிப்பதால் உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். சிவபெருமான் எப்படி பல திருவிளையாடல்கள் உள்ளனவோ அதுபோலவே முருகனுக்கும் பல வரலாறுகள் உள்ளன. அவற்றில் சிறப்புடையதுதான் இந்த சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரம் என்பது சூரபத்மன் எனும் அரக்கனை முருகப்பெருமான் அழித்த நிகழ்வை கொண்டாடுவதுதான். அதன் நினைவாகவே முருகனுடைய கோவில்களில் இந்த நிகழ்வினை விழாவாக கொண்டாடுகிறார்கள். கந்த சஷ்டி விரதம் இருந்த முருகனை வணங்கினால் தீராத நோய்களும் தீரும், திருமண பாக்கியம் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் விரதமை தொடங்கி சஷ்டி வரை ஆறு நாட்களும் முருகனை வணங்கி விரதம் மேற்கொண்டு கந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்க வேண்டும். காசியப்ப முனிவர் மாயை என்ற தம்பதியர்களுக்கு மகனாக பிறந்தவன் தான் சூரபத்மன். இவன் வளர்ந்த பிறகு சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்து வரத்தை பெற்றான். இந்த வரத்தால் சக்திகள் மிக்கவனாகவும் தேவர்களையும் நல்லுயிர்களையும் துன்புறுத்தினான் அரக்கன் சூரபத்மன். இதை தடுக்க அவதாரம் எடுத்த முருகன் பார்வதியிடம் வேலை பெற்று சூரபத்மனை போரில் அழித்தார். அதன் நினைவாகவே முருகனுடைய கோவில்களில் இந்த நிகழ்வினை விழாவாக கொண்டாடுகிறார்கள். இந்த சஷ்டி விரதம் வீட்டில் அல்லது கோவில் என இரண்டு இடங்களிலும் மேற்கொள்ளலாம். முடிந்தவரை முருகன் கோவிலில் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது. அதுவும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் விரதம் இருப்பது இன்னும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இந்த சஷ்டி விரதம் திருச்செந்தூர் கோவிலில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளான இரண்டாவது படை வீட்டில் மிகவும் சிறப்பாக நடைபெறும். கோயில் அல்லாமல் வீட்டிலேயே விரதம் இருப்பவர்கள் காலையில் குளித்து முடித்துவிட்டு முருகனுக்கு அலங்காரம் செய்து பூஜை செய்யலாம். வீட்டிலேயே முருகனை வணங்கி பாடலாம். கந்த சஷ்டி, திருப்புகழ் உள்ளிட்ட முருகனின் சிறப்புகளை உணர்த்தும் பாடலை படிக்கலாம். ஒரு சிலர் ஆறு நாட்கள் விரதம் இருந்து இந்த கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்வார்கள். சிலர் ஆறு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் கந்த சஷ்டி தினத்தன்று ஒரு நாள் மட்டுமாவது விரதம் இருந்து முருகனை வழிபடுவார்கள். குழந்தை வரம் பெற விரும்புபவர்கள் ஒவ்வொரு மாதமும் வரும் சஷ்டி தினங்களில் விரதம் இருக்கலாம். ஆனால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை மகா சஷ்டியில் ஆறு நாள் விரதம் கடைபிடிப்பது அவர்களுக்கு மிகவும் விசேஷமானது. அப்போது குழந்தை வரம் வேண்டும் தம்பதியர் இருவருமே சேர்ந்து இந்த விரதத்தை இருப்பது நல்லது. கோவிலோ அல்லது வீட்டிலிருந்து கூட இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த விரதம் மேற்கொள்வதன் மூலம் தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகும். கல்யாண யோகம் கைகூடி வரும். குழந்தை பேரும் இல்லாதவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். அது நெற்றி கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளை படைத்த சிவன் அந்த தீப்பொறிகளை கங்கை ஆற்றில் சேர்க்க வாயுவை படைத்தார். அவர்களும் அந்த நெருப்பு துண்டுகளை கையில் சேர்த்தனர். கங்கையாறு அவற்றை சரவண பொய்கைக்கு எடுத்து சென்றது. சரவண பொய்கையில் ஆறு குழந்தைகளாக மாறின. அவற்றை ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். அந்த ஆறு குழந்தைகளையும் அன்னை பார்வதி கட்டியணைத்து ஒரு குழந்தையாக மாற்றினாள். ஆறு முகங்களுடன் இருந்த அந்த குழந்தைக்கு முருகன் எனவும் பெயரிட்டார்கள். சூரபத்மனை வதம் செய்ய முடிவு செய்த சிவன் முருகனை தனது படைகளுக்கு தளபதியாக நியமித்தார். அன்னை பார்வதி தனது சக்தியை வேலில் உருவேற்றி முருகனுக்கு ஆயுதமாக அளித்தார். முருகன் வேலோடும் படையோடும் சூரபத்மனை அழிக்க புறப்பட்டார். முதலில் சிங்கமுகனையும் தாரகாசுரனையும் அழித்தார். இறுதியில் சூரபத்மனை அழித்தார். தோல்வியை ஏற்காத சூரபத்மன் ஒரு மரமாக மாறினான். முருகன் அந்த மரத்தை தனது வேல் கொண்டு இரண்டாக பிளந்தார். இறக்கும் தருவாயில் சூரபத்மன் தனது உடலில் ஒரு பகுதியை மயிலாகவும் மற்றொரு பகுதியை சேவலாகவும் மாறி அவை முருகனின் வாகனமாகவும் கொடியாகவும் திகழ வேண்டும் என வரம் கேட்டான். முருகனும் அந்த வரத்தையும் வழங்கினார். இந்த போர் நடந்த நாட்களை சஷ்டி விரதத்தின் தினங்களாக அனுஷ்டிக்கப்பட்டு முருகன் சூரனை வதம் செய்த நாளன்று முருகன் கோவிலில் அசுரனை அழிக்கும் சூரசம்ஹார நிகழ்வும் நடைபெறுகிறது. சூரபத்மன் முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்ததால் தேவர்களின் துயரத்தையும் நீக்கினார். அதனையொட்டி முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றி செலுத்தும் வகையில் இந்திரன் தனது மகளாகிய தெய்வானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினார். அதன் தொடர்ச்சியாகவே முருகப்பெருமான் தெய்வானை திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. அறுபடை வீடுகளில் இரண்டாவது வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்ற சூரசம்ஹாரம் விழா வருடம் வருடம் அங்கு கொண்டாடப்படும். அன்று ஆயிரக்கணக்கான மக்கள் தரிசனம் செய்கின்றனர். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.